குருநாத் மகராஜ் ஜெய். பித்தனாக என்னை ஆக்கிவிட்டான் சகியே, பிரேமிக்க வரதன் தன் பித்தனாக என்னை ஆக்கிவிட்டான். பித்தனாக என்னை ஆக்கிவிட்டான் சகியே, பிரேமிக்க வரதன் தன் பித்தனாக என்னை ஆக்கிவிட்டான். குழலை மறந்து விட்டு ஜபமாலை கையில் கொண்டு, குழலை மறந்து விட்டு ஜபமாலை கையில் கொண்டு வந்தது எதற்கோடி சகியே, வந்தது எதற்கோடி சகியே, வந்தது எதற்கோடி. மந்த புத்தியை நீக்கி நாம பக்தியை ஊட்டிவிடத்தானோடி சகியே, ஊட்டிவிடத்தானோடி சகியே, ஊட்டிவிடத்தானோடி. மதுராவை விட்டு விட்டு செங்கனூரில் அவதரித்த நோக்கம் ஏதோடி சகியே, நோக்கம் ஏதோடி சகியே, நோக்கம் ஏதோடி. சாரத்தை நமக்களித்து சம்சாரத்தை தாண்ட செய்ய வந்து உதித்தானோடி சகியே, வந்து உதித்தானோடி சகியே, வந்து உதித்தானோடி. ராசத்தை விட்டு விட்டு பகவத ரசத்தை ஊட்ட வந்தது எதற்கோடி சகியே, வந்தது எதற்கோடி சகியே, வந்தது எதற்கோடி. பாவத்தை போக்கடித்து கிருஷ்ண பாவத்தை காட்டவே தானோடி சகியே, காட்டவே தானோடி சகியே, காட்டவே தானோடி.
பித்தனாக என்னை ஆக்கிவிட்டான் சகியே. பிரேமிக வரதன் தன் பித்தனாக என்னை ஆக்கிவிட்டான். பித்தனாக என்னை ஆக்கிவிட்டான் சகியே. பிரேமிக வரதன் தன் பித்தனாக என்னை ஆக்கிவிட்டான். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.